வருகிற காலை ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு, சைக்கிள், ஒரு சைக்கிள்.
கூட்டு போங்க.
இருங்க பாரத புல்லட் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. டிவி ஸ்டாண்ட் பண்ண மாதிரி இருக்கு. மாடு வெட்டி விட்டுருப்பான். அருமை அருமை அலசுடா.
மாடு நிக்குது.
மாடு அவுக்காத. மாடு வெட்டி விட்டுருப்பா. ரெண்டு மாட்டுக்குமே டிவி ஸ்டாண்ட் மாட்டு.
ஏய், அந்த பையன் அமைதியா நிக்கிறான்டா.
ஏ ரெண்டு மாட்டுக்குமே டிவி ஸ்டாண்ட் மாட்டு. ரெண்டு மாட்டுக்குமே டிவி ஸ்டாண்ட் மாட்டு. பெண் மீன் சீட்டு கூட.
இப்ப இறங்கு பக்கீல பாதுகாப்பு.
சின்னையம்பட்டி ராஜா மாடு, சின்னையம்பட்டி ராஜா மாடு அடுத்து வர்றது. சின்னையம்பட்டி ராஜா மாடு வர்றப்பா சுஜித் சார்பா கொண்டு வரப்பட்ட மாடு.
வீர தமிழச்சிக்காகப்பா, வீர தமிழச்சிக்காக. எடுத்து எடுத்து வெளியேத்து வெளியேத்து.
சின்னையம்பட்டி ராஜா மாடுப்பா, சின்னையம்பட்டி ராஜா மாடு.
வீர தமிழ் சூப்பர்யா சூப்பர்யா. வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடுப்பா. வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு.
ஏ பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ் சாம்ராஜ்ய வேலை கிரி.
பீடி குடிச்சு மஞ்சள் போட்டுருக்காங்க. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அடடடடடடடா.
சார், போலீஸ் எல்லாத்தையும் வெளியேத்துங்க.
சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
பீடி குடிச்சு உள்ள தூக்கி போடுறாங்க.
ராஜா மாமா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அறிவு கட்ட
சங்கிலி பாய்ஸ் ராஜா மாமா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
Jallikattu இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக்.
அதிர்வா களமே அதிர்வு, களமே அதிர்தியா.
அடுத்து வர்றது தமிழ்நாடு Jallikattu இளைஞர்.
இந்த மாட்டுக்கு ஒரு dressing table. P R Azhagar Maria, P R Azhagar.
ஏய் ஏய், பணிய நம்பர் நூத்தி எண்பத்தி ஆறு.
இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங். மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் மாட்டை கூட்டிட்டு போ. மாட்டுக்கார் மாட்டை கூட்டிட்டு போப்பா.
மாட்டு பிடிங்க, மாட்டை பிடிங்க.
அருமையான மாடியா.
டேய் தம்பி, ஏ பாதுகாப்பு குழு, பணிய நம்பர் நூத்தி எண்பத்தி ஆறு அவனுக்கு என்ன செய்யணும்னு பாரு.
ஏ மாட்டுக்காரு மாட்டுக்காரு, நாம் தமிழர் கட்சி சார்பா இருநூறுயா.
அந்த தலையில தொப்பி வச்சிருக்கான் பாரு,
நூத்தி எண்பத்தி ஆறு அவருக்கு என்ன
நாம் தமிழர் கட்சி சார்பா
தலையில தொப்பி
செய்யணும்?
இருநூறு.
வச்சிருக்கான் பாரு.
அவர் மாடு மாடு ரிட்டர்ன் பார்த்து
மாட்டை உட்காரு, மாட்டுக்கார் மாட்டை புடிச்சிட்டு போப்பா.
மாட்டை பிடிச்சுப்பா, மாட்டை பிடிச்சுப்பா.
மாட்டுக்கார் மாட்டை புடிச்சிட்டு போப்பா. சூப்பர் மாடியா.
இங்க பாருங்க, மாட்டை
சூப்பர்யா சூப்பர்யா. அடடடடடடா. சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா. அருமையான மாடியா அருமையான மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாடு சூப்பர் சூப்பர். மாட்டுக்கு ஒரு பொங்க பானை. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங். என்கேபி தாமுப்பா. என்கேபி தாமு, என்கேபி தாமுப்பா. வருகின்ற காலம் என்கேபி தாமு மாடுப்பா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. இந்த மாட்டுக்கு ஒரு கட்டுப்பா. சூப்பர்யா. மின்னல் வருதியா, மின்னல் வருதியா, மின்னல் மின்னல் மாதிரி போகுதியா, மின்னல் மின்னல் மாதிரி போகுது. சூப்பர். மாடு மஞ்சநாயகி மட்டும் டி முருகன் மாடுப்பா. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
கொம்பை பிடிக்க கூடாது.
மாடு
அடுத்த
வருகின்ற சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பத்தி அந்தானியர் கோயில் மாடுப்பா.
சர்வ உன் மாமனார்கிட்ட கொடுப்பா, புலவி இருக்காப்ல ஒரு சர்வ எடு.
ஏய் மாட்டு கையில விடு விடு விடு. ஏ விடு விடு. சூப்பரா சூப்பரா அலசியா அலசியா அச அலசியா. வருகின்ற காலைக்கு பூங்காவனம் வழங்க ஒரு வயிறு கட்டியா. டூ சூப்பரா சூப்பரா. மாட்டு பேர் என்னையா? ஏய் சிவம்பட்டி ஏ கே வீரமணி மாடியா. அலசியா சூப்பரா. வயிறு கட்ட அடடடடடடடா வெறுக்குதா வயிறு கட்டியா. வருகின்ற காலை கொலக்காரம்பட்டி குமார் மாடுபா.
ஹலோ, கொலக்காரம்பட்டி குமார் மாடுபா. அடுத்து வர்றது கொலக்காரம்பட்டி குமார் மாடு.
சூப்பரா சூப்பரா அடடடடடடா வெறுக்குதா வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வர்றது விஜயபாஸ்கர் மாடு. இறங்குப்பா இறங்குப்பா.
விஜய் பால்கார் மாடு வருதுப்பா. வருகின்ற காலை அச்சராசகப்பட்டி விஜய் பால்கார் மாடுப்பா. மாடு அவுத்துருப்பா அவுத்துரு. அடடா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து அடுத்த மாடு விசுவாசிகள் மாடுப்பா.
இந்த மாடு
அடுத்து வர்றது அடுத்து வர்றது என் எஸ் பிரதர்ஸ் விசுவாசிகள் மாடு.
மாட்டுக்கார மாடு ஒரு நேரம் பின்னாடி போய். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
விசுவாசிகள் மாடு.
போற மாட்டுக்கு பூங்காவனம் வழங்க ஒரு வர்ற மாடு மாக்கியாப்பா. தோட்டனுக்கு சூர்யா மாடு மாக்கியா மாக்கியாப்பா. வர்ற மாடு மாக்கியா. சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வர்றது மதுரை மாவட்டம் பசுடை மருது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
வர்றது மதுரை மாவட்டம்
சண்டை கூட வெளியேற்றி விட்டுருவான். மதுரை மாவட்டம்
அதான்
சூப்பரா சூப்பரா. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். சூப்பர் மாடுப்பா.
அடுத்து வர்றது மதுரை மாவட்டம் ஜிஎம் பில்டர்ஸ் குணா மாடு. அடுத்து வர்றது ஜிஎம் பில்டர்ஸ் குணா மாடு.
ஏய் எங்கடா டிவி சூப்பர்யா சூப்பரா.
அடுத்து வர்றது அமைச்சமன் கோயில் மாடு.
அடடடடடடா நெருக்குறியா நெருக்குறியா நெருக்குறியா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி குழு செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
மாடு நிக்குது,
தினேஷ்குமார் பிஜேபி குழு செயலாளர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு குத்துது, மாடு திருப்புது.
அடா கழுத்தை பிடிக்காத கழுத்தை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வர்றது முனியாண்டி மகன் ஐயா மாடு.
மாடு வெற்றி பெற்றது சாமி.
அடுத்து வர்றது முனியாண்டி மகன் ஐயாவு மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. மாட்டை ஓட்டிட்டு போ மாட்டுக்காரு.
எப்பா மாட்டை புடிச்சிட்டு போப்பா. அடுத்து வரவிருக்க இருப்பது முனியாண்டி மகன் ஐயாவு மாடுப்பா.
மாட்டுக்கார ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போ.
நம்பர் இருநூத்தி மூணு. ஏ அவனை செக் பண்ணுப்பா.
சூப்பர்யா சூப்பரா சூப்பரா. வேறுக்குதா வேறுக்குதா. மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டிலியா.
நொறுக்குதுப்பா, நொறுக்குது, நொறுக்குது. அடுத்து
ஏய் தம்பி,
சூப்பர் மாதிரி.
சீட்டு இருக்குப்பா, சீட்டு.
அரசு அரசு அரசுயா.
ஏய் பாதுகாப்பு குழு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆதிரா மாடு.
குமாரு யாரும் அடிக்க வேணாம் அடிக்க வேணாம் யாரும் அடிக்காதீங்க.
சூப்பர்யா சூப்பரா சூப்பரா. போடு.
அடுத்து அடுத்து வர்றது
கிளம்பே இருந்தா கிளம்பே இருந்தா வீரர் வெற்றி.
ஆடு கொடி மாடுப்பா, கொடி மாடுப்பா.
ஏய் ஏய்
அரே மகேஷ் பாண்டி மாடுப்பா, மகேஷ் பாண்டி மாடுபிடி வீரர் மகேஷ் பாண்டி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடுப்பா. மகேஷ் பாண்டி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடு. சுதீப் சார்பா வர மாடுப்பா. அடுத்த வர மாடு வருதுப்பா. கிரி கிரி பறந்து வருதுப்பா.
சூப்பர்யா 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 சூப்பர்யா
வந்துருச்சுப்பா, பறந்துருச்சு டோரா.
சூப்பர்யா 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 வீரர்
மில்கட் காலை கொடூரம்ப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா. போடா போடா போடா. மாடு வயிறு கட்டி கொண்டுடா. மாட்டுக்கு ஒரு வயிறுக்கு டிவி ஷர்ட் போட்டு இருக்கா போட்டு.
அடுத்து கொசவட்டி.
பாதுகாப்பு குழு அந்த பிரவுன் கலர் சட்டை இப்ப எதுக்கு ஏறி குதிச்சு அப்படி பிரவுன் கலர் சட்டை போட்டு ஒரு
காலி அங்க மாட்டுக்காரங்க நிப்பாட்டாம தாட்டி விடியா.
பிரவுன் கலர் சட்டை இந்த சைடுல ஓரமா நிக்கிற அப்படி பாரு, இந்த பக்கம்.
பச்சை சட்டை பையா காலி எல்லாத்தையும் தாட்டி விடு.
ஒரு நிப்பாடுப்பா, ஒரு நிப்பாடுப்பா, மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஒரு நிப்பாடு.
ஏன்
தாட்டி விடு, தாட்டி விடு, தாட்டி விடு, போட்டேன். எல்லாத்தையும் தாட்டி விடு.
அந்த ப்ளூ கலர் சட்டை எல்லாத்தையும் வெளியேத்துங்க.
வெளியே துடியா, வெளியே துடியா. சூப்பர்யா சூப்பர்யா. அருமை.
நீ எதுக்கு அங்க நிக்கிற? இறங்கியா கீழே.
மாட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா. உனக்கா மாட்டை உனக்கு விடுங்கடா. நீங்களா எந்த ஊர்ல? ஏய் பாபா புள்ள மாடுபிடி வீரருக்கு ஒரு ஏய் ஏய் நீங்க எந்த ஊர்டா?
வரீங்க.
எந்த ஊர்யா நீங்க? வருகின்ற கலைக்கு ஒரு பொங்க பானை. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு செல்போன் தொலைந்து விட்டது.
அருமையா அருமையா. மாடு வெற்றி பெற்றது.
அதை யாராவது எடுத்திருந்தா வந்து கண்டியில் வந்து தொலைந்து விட்டது. யாராவது எடுத்திருந்தா வந்து ஸ்டேஜ்ல வந்து கொடுங்க.
அடுத்து வர்றது அவனியாபுரம் வருது. அவனியாபுரம் ஜமீன் சிவா மாடு.
வருகின்ற காலை ஜமீன் சிவா மாடு. சூப்பர்யா சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு பையா. சூப்பர்யா சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
மலேசியா மகேஷ் மாடு அடுத்து வர்றது.
ஏய் பாதுகாப்பு இங்க போய் கிரௌண்ட் சரி விடு.
அடுத்து வர்றது மலேசியா மகேஷ் மாடுப்பா.
காளி காளி ஏ காளி
சாலை கிராமம் மலேசியா மகேஷ் மாடு.
வெளிட்டு பெரர் அடிச்சு விடு.
சாலையா காலை.
அவரெல்லாம் உள்ளுக்க இருக்கவங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
பாருங்க,
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
பீடி பீடி குடிச்சு உள்ள தூக்கி போடுறாங்க.
அருமையா அருமையா. வீரர் வெற்றி ஜி ஆர் திடியன். வருகின்ற காலை ஜி ஆர் திடியன் பா. ஏய் நல்லா அவுத்துடு, நல்லா நிப்பாட்டி அவுத்துடு. வருகின்ற காலை ஜி ஆர் திடியன், ஜி ஆர் திடியன் பா. சூப்பர்யா சூப்பரா சூப்பரா சூப்பரா. அடடடடடடா. சூப்பரா சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வர்றது ஜி ஆர் காளி.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தமிழ்நாடு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் ஆர் காளி.
ஏய் நல்ல பைசா போட்டு விடு.
அடுத்து வர்றது ஜி ஆர் காளிப்பா.
மாறுபடியும் வெளியே மாட்டு உரிமையாளர் வெளியே.
அடுத்து வர்றது ஜி ஆர் காளி.
சூப்பர்யா சூப்பர்யா. போற மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்டியா.
நினைவு மாடு.
விளாம்பட்டி மாடு அடுத்து வர்றது.
விருமன் நினைவு மாடு உரிமையாளர் பூமி அப்பா விளாம்பட்டி விருமன் நினைவு மாடு. சூப்பர்யா, அடடடடடடா. அருமையான மாடு, அருமையான வீரர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர்.
அடுத்து வர்றது எமக்கலாபுரம் வீரபாண்டி அஜய் மாடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு பங்கு பானை. வீரபாண்டி அஜய் மாடு.
அஜய் மாடுப்பா, அஜய் மாடு வருதுப்பா.
வீரபாண்டி அஜய் மாடு. வருகின்ற காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. வருகின்ற காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ராஜா முகமது வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
மாட்டுக்காரர் கொஞ்சம் வெளியே வாங்க. பச்சை துண்டு, பச்சை துண்டு வெளியே வாப்பா.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
ஏய், அந்த அந்த பாரு, கத்தி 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 கத்தி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வருகிற காலை ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
கூட்டு போங்க.
ரோலெக்ஸ் மாடு, ரோலெக்ஸ் பறந்து.
என்னப்பா பறக்குது?
ஏய், கதவை சாத்து, கதவை சாத்து. பாப்பா ராக்கி வர்றாரு, ராக்கி ராக்கி ராக்கியா. போற மாட்டுக்கு ஒரு வரையற கட்டிலியா. வருகிற காலை கவி பிரதர்ஸ் காரி பாலமருதுப்பட்டி. சூப்பரா, சூப்பரா, சூப்பரா. போற மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்டியா.
மாடுப்பா. ரோடா ரோட்ரா பின்னாடி தோடு. மாட்டு உரிமை பின்னாடி போ. மாட்டுக்காரர் பின்னாடி போங்க.
ஜிஆர் கார்த்தி நினைவாக சந்தப்பட்டி முத்துமாடு ருத்ரா.
டேய், அந்த பையனை பின்னாடி தள்ளி விடுங்கப்பா.
ருத்ரா அலசுதியா,
பாதுகாப்பு.
இழுத்து விடுப்பா அவனை, இழுத்து விடுப்பா அவனை, இழுத்து விடியா பின்னாடி போய் இழுத்து விடியா.
அலசுதியா, மாடு அலசுது. ருத்ரா ஃபயர், ருத்ரா ஃபயர் மோட்ல இருக்காரு.
அந்த விசில் அடிக்க பாரு.
சூப்பர், சூப்பர். அடா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. சத்திரவெல்லப்பட்டி சின்னம்மன் கோவில் மாடு. அடா, சூப்பர்யா, சூப்பரா, சூப்பரா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
மாடு கயிறு அவுத்துருங்கப்பா.
சாத்தம்பட்டி சி வீரன் மாடுப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா. இந்த மாட்டுக்கு ஒரு சூப்பர்யா, சூப்பர்யா.
காலை தம்ம சார்பாக காலை.
போற மாட்டுக்கு ஒரு சில்வர் குடம். ஒரு சில்வர் குடம்பா. போற மாட்டுக்கு ஒரு சில்வர் குடம்.
அடுத்து பசுவட்டி மணியம் லூட்விக் மாடு.
மாடு வருகிற நாளைக்கு சூப்பர்யா, சூப்பர்யா. போற மாட்டுக்கு ஒரு பங்கப்பான.
ஜேபிஆர் பண்ணை Nathampatti Krishnapuram Rajendran I S வீரா மாடுப்பா.
super, சூப்பர், சூப்பர், சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு பங்க பானை.
போச்சா?
ரெண்டு, ரெண்டு, ரெண்டு. மாட்டுக்கு ஒரு சில்வர் குடம். மாட்டுக்கார சார்பாக ஒரு வெள்ளி காசு.
சிபிஎஸ் பூவதி மாடுப்பா. மாட்டுக்கார சார்பா வெள்ளி காசு.
ஊர் சார்பாக ஒரு பங்க பானை. மாடோட வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வா.
சடையம்பட்டி குமார் மாடுது. அடுத்து வர்றது நத்தம் சிறுகுடி சடையம்பட்டி குமார் மாடுப்பா.
சூப்பர்யா. மாடு சொன்னா போதுப்பா. அருமைப்பா, அருமைப்பா, அருமையான வீரர்.
அஞ்சு மணிப்பட்டி அடுத்து வர்றது மாடு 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 திரும்ப
வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சில்வர்.
அஞ்சு அஞ்சு தேங்காய் வெட்டி கால்முத்து சார்பாக வர்ற அழகுமுத்து அழகுராட்சி கோயில் மாடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சில்வர். வீரருக்கு ஒரு பொங்க பானை கொடுத்துருப்பா.
அடுத்து வர்றது அஞ்சு தேங்காய் வெட்டி காளிமுத்து மாடுப்பா.
தேங்காய் விட்டு கால்முத்து மாடு அடுத்து
வீரருக்கு பொங்க பானை கொடு.
மறந்துருச்சுப்பா.
பொங்க பானை கொடு அவருக்கு. அடுத்த வீரருக்கு பொங்க பானை கொடு. அவர் பொங்க பானை, பொங்க பானை, பொங்க பானை. ஆட்டு குட்டமா. சூப்பரியா, சூப்பரியா, அருமையா. மாட்டுக்கு ஒரு சில்வர் குடம்பியா. அண்ணா அங்க வைங்க.